தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தமிழகமெங்கும் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க ஆணை பிறப்பித்துள்ளார். அதன் அடிப்படையில் சிறுதொண்டநல்லூர் மணலூரைச் சேர்ந்த ஜி கணபதி அவர்கள் மகன் முருகன் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இயற்கை எய்தினார்கள். அன்னாருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான ஃப்ரீசர் பாக்ஸ், சொர்க்கரதம், அமரர் பெட்டி இந்த மூன்றையும் மனிதம் நிலைக்க தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் அன்னை வி ஜி சரவணன் அவர்கள் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் சேவையாக வழங்கப்பட்டது.
தளபதி விஜய் சாரோட சொல்ல இவங்க காப்பாத்திட்டாங்க. எப்படிப்பட்ட நல்ல விஷயம் பண்ணிருக்காங்க பாருங்க. அண்ணன் சொல்றாரு, தம்பிங்க செய்யறோம்னு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இந்த
தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலா.